ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
Aries overview.
இன்று நீங்கள் ஆர்வம் மிக்கவராகவும் போட்டித்தன்மையோடும் இருக்கிறீர்கள். இது குறிக்கோளில் வெற்றி பெற உதவும். உங்கள் பேச்சுத் திறனும் விடாமுயற்சியும் பல தடைகளை வெற்றி கொள்ள உதவும். இதை பயன்படுத்தி உங்களது திட்டத்தை வெற்றியுடன் முடிப்பீர்கள். இதற்கு உங்களது திறமையை உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள்.
Aries romance.
இன்று காதல் உறவில் சிறு பிரச்சனைகளை எதிர்பார்க்கலாம். உங்கள் துணைவர் சில நாட்களுக்கென வெளியூர் செல்லக்கூடும். இந்த பிரிவு உங்கள் உறவை வலுவாக்கும். நீங்கள் ஒருவரை ஒருவர் எவ்வளவு நேசிக்கிறீர்கள் என்பதை உணர இது ஒரு வாய்ப்பளிக்கும். உங்கள் அன்புக்குரியவர் உங்கள் அருகில் இல்லாதது போலதான் நீங்கள் உணர்வீர்கள். நீங்கள் அவரின் அருகாமையை உணர்வீர்கள். எனவே அவர் திரும்பி வந்த பிறகு ஒரு புதிய உற்சாகமும் காதலும் உங்கள் உறவில் மலர்வது உறுதி.
Aries career.
பணியில் அதிருப்தி ஏற்பட்டால் அஞ்ச வேண்டாம். பணியில் ஆக்கப்பூர்வ மாற்றங்கள் உள்ளன. புதிய வேலைக்கு அவசரப்பட வேண்டாம். தற்போது இருக்கும் பணியில் நல்ல வாய்ப்புகள் உள்ளன. பொறுமையாக இருங்கள்.
Aries finance.
விளம்பரம் மற்றும் வர்த்தக முன்னேற்றம் மூலமாக உங்களது நிதி லாபத்தை அதிகரிக்கலாம். சந்தையில் புத்திசாலித்தனமாக நடவடிக்கை எடுத்து நீங்கள் அறிவுபூர்வமாக பிரச்சாரத்தை செய்யுங்கள். உங்களது வர்த்தகம் முன்னேறுவதற்கு பல வாய்ப்புகள் இருக்கின்றன. இந்த திட்டங்களில் நீங்கள் செலவிடும் பணம் உபயோகமானதாக இருக்கும்.
Aries health.
உங்களுடைய உடல்நிலை இன்று நன்றாக உள்ளது. சுவையான உணவுகளை உட்கொள்வீர்கள். மிகவும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். ஆயினும் சிறு சிறு காயங்கள் ஏற்படும் வாய்ப்பு உள்ளதால் சமையல் செய்யும்போது கவனமாக இருப்பது அவசியம். நெருப்பு மற்றும் சூடான பொருட்களை கவனமாக பயன்படுத்தவும்.
Taurus overview.
உயர்ந்தோரின் பாராட்டு மகிழ்ச்சியை தரும். சுற்றியிருக்கும் எல்லாருடைய ஆதரவும் தானாக பெறும் சிறப்பு பெற்றவர் நீங்கள். உண்மையில் ஏராளமானவர்கள் உங்களை சார்ந்திருக்கிறார்கள். உங்கள் மனதை பாதிக்கும் செயலில் ஈடுபடாதீர்கள்.
Taurus romance.
உங்களது வாழ்க்கை துணை தேடலுக்கு குடும்பத்தாரிடமிருந்து ஒப்புதல் வேண்டினால் வெற்றி அடையலாம். அவர்களுக்கு நெருக்குதல் அளிக்காதீர்கள். நீங்கள் நேர்மையாக இருந்தால் உங்களது வாழ்க்கை துணை தேடலுக்கு உங்கள் குடும்பத்தாரிடமிருந்து ஒப்புதல் கிடைத்துவிடும்.
Taurus career.
இன்று உங்களுக்கு பணி தொடர்பான பயணம் ஏற்படலாம். அதனால் பலன் கிடைக்கும் என்பதால் வேலை அதிகம் இருந்தாலும் அனுபவித்து செய்யுங்கள். பதவி உயர்வு கிடைக்கும்.
Taurus finance.
நீங்கள் அலுவலகத்தில் வேலை செய்பவராக இருந்தால் நீங்கள் இன்று அதிக லாபத்தை பெறுவீர்கள். உங்களுக்கு வருமானம் வருகிறது என்பதால் மட்டுமே நீங்கள் செலவு செய்கிறீர்கள். எனவே செலவு செய்வது பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கின்ற லாபம் உங்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தும்.
Taurus, health.
சருமம் தொடர்பான பிரச்சனையில் அற்புத முன்னேற்றம் ஏற்படும். பிரச்சனை மீண்டும் வராமல் இருக்க அக்கறை தேவை. சரும பிரச்சனை ஏற்பட்டதும் உணவுகளை தடுக்கவும்.
Gemini, overview.
இன்று நீங்கள் ஆத்ம விசாரத்தில் ஈடுபடுவீர்கள். இதில் எவ்வளவு தூரம் உள் மனதுக்குள் செல்கிறீர்கள் என்பதை உணர விரும்புவீர்கள். ஆத்ம விசாரத்தில் ஈடுபட உங்களை விட சிறந்த பரம்பொருளை உணருங்கள். இது உங்களை நல்வழிப்படுத்தும்.
Gemini, romance.
இன்று உங்கள் உறவுகளில் சில விஷயங்கள் தொடர்பாக தகராறுகளும் தவறான புரிந்து கொள்ளுதலும் ஏற்படக்கூடும். திடீரென்று சிக்கல்கள் முளைப்பதைக் கண்டு நீங்கள் வியப்படையலாம். உங்கள் துணைவரிடம் தொடர்ந்து வெளிப்படையாகவும் நேர்மையாகவும் பேசுவதன் மூலம் சிக்கல்களை எளிதாக தீர்க்க இயலும். பிரச்சினைகள் குறித்து உங்கள் கணவரிடம் பேச பயப்படாதீர்கள்.
Gemini, career.
உங்களின் சூழல் உங்களுக்கு கட்டுப்பாட்டை மீறி தேவையற்ற விவாதத்திற்கு உங்களை கட்டாயப்படுத்தும். சிறிது கெட்டது நடந்தாலும் உங்களை பற்றிய அறிவை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். பிறர் தவறாக இருந்து நீங்கள் சொல்வது சரியாக இருந்தாலும் எப்போதும் அதை நிறுத்த வேண்டும் என்று தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாதத்தையே இறுதியானது என்று கட்டாயப்படுத்தாமல் இருப்பது நல்லது.
Gemini, finance.
இந்த செலவுகள் அதிகரித்துள்ளதால் நடைமுறைக்கு தகுந்தபடி நிதியை செலவு செய்யுங்கள். அதையும் கடனில் வாங்க வேண்டாம். ஆடம்பர பொருட்களை வாங்க ஆசைப்படாதீர்கள். தேவையானவற்றை மட்டுமே வாங்குங்கள். கிரெடிட் கார்டுகள் வசதியானவை என்றாலும் அவற்றை திரும்பச் செலுத்துவது கடினம்.
Gemini, health.
நீங்கள் உங்களையும் உங்கள் குடும்பத்தினரையும் சிறு சிறு நோய்களிலிருந்து காத்துக்கொள்ள சத்தான உணவுகளை எடுத்துக்கொள்ளவும். அதிக வெப்பமான அல்லது அதிக குளிர்ச்சியான இடத்திலோ கூட்டமான இடங்களிலோ நிற்க வேண்டாம்.
Cancer, overview.
இன்று உங்கள் குடும்பத்திற்குள் உள்ள சில பிரச்சனைகளை தீர்க்கும் முயற்சியின் மையமாக நீங்கள் இருப்பதை காண்பீர்கள். உங்களது புத்திசாலித்தனமான கருத்துக்கள் மற்றும் முடிவெடுக்கும் திறமை மீது மற்றவர்கள் நம்பிக்கை வைப்பார்கள். உங்களது குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் மீது சார்ந்திருப்பது குறித்து நீங்கள் சிறிது மகிழ்ச்சி அடையலாம்.
Cancer, romance.
காதல் வாழ்வில் உங்கள் இருவருக்குமிடையே இருந்த தடைகள் விலகி நீங்கள் விரும்பும் பாதையில் செல்வீர்கள். குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் கருத்துக்களை ஏற்றுக்கொள்வார்கள் மற்றும் உங்கள் துணைவர் எவ்வளவு அதிகமாக அவள் அவரை உங்களை விரும்புகிறார் என்பதை வெளிப்படுத்துவார். ஒவ்வொரு தருணத்தையும் அனுபவித்து மகிழுங்கள்.
Cancer, career.
இன்று உங்கள் நிறுவனத்திற்கு உள்ளேயே நீங்கள் மாற்றப்படலாம். நிறுவனத்தில் திருப்தி இருந்தாலும் துறையில் திருப்தி இல்லை. இதற்கு உயர் அதிகாரிகளை அணுகினால் சாதகமான பதில் கிடைக்கும்.
Cancer, finance.
உங்கள் நிதி ஆதாரத்தை பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் அதற்கு பொறுப்புள்ளவராக இருக்க வேண்டும். உங்கள் தொழிலில் ஏதேனும் பிரச்சனைகள் வந்தால் உடனடியாக அதை கவனத்தில் கொள்ளுங்கள். மேலும் உங்கள் தொழிலில் முன்னேற்றம் ஏற்பட நீங்கள் அந்த பிரச்சனையை உடனடியாக சமாளித்தாக வேண்டும்.
Cancer health.
இன்று உங்கள் உடல் நலனில் கவனம் செலுத்துங்கள். இன்று மனம் மிகவும் லேசாக இருக்கும். வேலை அதிகம் இருப்பதால் நீங்கள் இங்கும் அங்கும் ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள். ஆழ்ந்த மூச்சு பயிற்சி செய்து உணவு எடுத்துக் கொள்ளுங்கள். பழ ரசங்களை குடியுங்கள். மறக்காதீர்கள். இன்று நல்ல பலன் கிடைக்கும்.
Leo overview.
இன்று விரும்பத்தகாத குழுவுடன் இருப்பது உங்களது மதிப்பையும் பெருமையையும் பாதிக்கும். நண்பர்கள் குறித்து எச்சரிக்கையாக இருங்கள். தகுதியற்ற நண்பர்களுடன் பழகுவது உங்கள் மதிப்பை பாதிக்கும்.
Leo romance.
உங்களுடன் தொடர்புடைய ஒருவருடன் உங்கள் அந்தரங்கத்தின் அளவை தீவிரப்படுத்துவதை நீங்கள் உணர்வீர்கள். மற்ற பிற பொருத்தமான துணைவர்களைப் பற்றி பகல் கனவு காண்பதை நிறுத்திவிடவும். ஏனெனில் உங்கள் முன் அமர்ந்திருப்பவர்தான் நீங்கள் இவ்வளவு நாளாக தேடிக்கொண்டிருந்தவர்.
Leo career.
இந்த பணியில் உள்ள கடினமான நிலைமையை வளர்ச்சிக்கான வாய்ப்பாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். எதிர்மறையான நிலையில் சமயோஜிதமும் தன்னம்பிக்கையும் உங்கள் துணிவை நிரூபிக்கும்.
Leo finance.
இன்று புதிய வாகனம் வாங்குவதற்கு அவ்வளவு சிறந்த நாள் அல்ல. அதனால் இன்று வாகனம் எதுவும் வாங்க வேண்டாம். இன்று வாங்கும் வாகனத்தால் பிரச்சனை உண்டாகலாம். அதற்கான முடிவை ஒத்தி போடுவது நல்லது.
Leo health.
சோம்பல் காரணமாக இன்று அதிகமாக உடற்பயிற்சி மேற்கொள்ளக்கூடாது என்று நீங்கள் கருதலாம். சோம்பலை துரத்துங்கள். சமீப காலமாக தொடர்ந்து பயிற்சியில் ஈடுபடாமல் இருந்ததுதான் இத்தகைய சோம்பல் நிலையை ஏற்படுத்தியுள்ளது. உடற்பயிற்சி கூடத்தில் சேர்ந்து விரைவில் நலம் பெறுங்கள்.
Virgo overview.
இன்று குடும்ப உறுப்பினரிடையே விரக்தி ஏற்பட்டுள்ள நிலை கண்டால் அதை முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும். வீட்டில் மனக்கசப்போ கோபமோ ஏற்பட அனுமதிக்காதீர்கள். ஒவ்வொருவரும் மற்றவருடன் அன்புடனும் மகிழ்ச்சியுடனும் பழகுங்கள்.
Virgo romance.
இன்று கடுமையான வார்த்தைகளை தவிருங்கள். நீங்கள் மிகவும் நேர்மையாக இருப்பதாக உணர்ந்தாலும் உங்கள் துணைவர் அவ்வாறு நினைக்க மாட்டார். மென்மையாக இருந்து உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்துங்கள். வருங்காலத்தில் சச்சரவு உண்டாக்காமல் இது தடுக்கும்.
Virgo career.
இன்று உங்கள் பணியில் கடும் முயற்சி மேற்கொண்டதால் வெற்றி கிடைத்திருக்கிறது. கடின உழைப்பு நீங்கள் நெடுங்காலமாக வைத்திருந்த உத்திகளை செயல்பட அனுமதிக்கும்.
Virgo finance.
இன்று உங்கள் நிதி நிலைமை எந்த சூழ்நிலையையும் சமாளிக்கும் பலத்தை அளிக்கும். இன்று பிரச்சனைகளை கையாள்வதற்கு சிறந்த நாளாகும். உங்கள் நிதி சொத்துக்கள் ரிஸ்க் எடுக்க உதவும். இல்லையென்றால் அதற்கு நீங்கள் தயங்குவீர்கள்.
Virgo health.
பரபரப்பான வாழ்க்கை முறையாலும் சத்தில்லாத உணவு முறையாலும் இன்று உங்கள் உடல் நோய்வாய்ப்படலாம். எனவே உங்கள் உணவு முறையை மேம்படுத்தி உடல் நலத்தை பேணுங்கள். அன்றாட உணவில் காய்கறிகளை அதிகம் சேர்த்துக் கொள்ளுங்கள்.
Libra overview.
இன்றைய நாளில் உங்களுக்கு பிரியமானவர்களுடன் இருப்பீர்கள். உங்களுக்கு பிரியமானவர்களின் நடப்பு மகிழ்ச்சி தரும். அவர் மீதான மதிப்பும் பரிவும் வெளிப்படும். இன்றைய மகிழ்ச்சியை நீங்கள் எந்த அளவு மதித்து முழு அளவில் ஆனந்தப்படுகிறீர்களே என்பதை அவர்களும் தெரிந்து கொள்ளட்டும்.
Libra romance.
இன்று உங்கள் துணைவருடன் காதல் வாழ்க்கையில் நம்பிக்கையையும் தகவல் தொடர்பையும் உருவாக்குவதில் முக்கிய கவனம் செலுத்துங்கள். பரஸ்பர நம்பிக்கை இல்லாவிட்டால் காதல் உறவு பாதிக்கப்படும்.
உங்கள் காதலரை நேரடியாக தனிமையில் சந்தித்து குறைகள் ஏதேனும் இருந்தால் அதை தெரிவிக்கவும், மனம் விட்டு பேசவும். இந்த சந்திப்பிற்கு பிறகு உங்கள் உறவுகள் மீண்டும் வலுவாக மாறுவதை காண்பீர்கள்.
Libra career,
நீங்கள் வேலை இல்லாதவராகவோ தேடுபவராகவோ இருந்தால் மற்றவர்கள் பொறாமைப்படும் அளவுக்கு வாய்ப்புகள் குவியும். சரியான வேலையை தேர்ந்தெடுக்கவும், புத்திசாலித்தனமான முடிவெடுக்கவும்.
Libra finance,
இன்று பயணம் தொடர்பாகவும் நெருங்கியவர்களுக்கு பரிசு வாங்குவதற்கும் பணத்தை செலவு செய்யலாம். அதற்கு தகுதியை மீறி செலவு செய்ய வேண்டாம். அதனால் உங்கள் செலவு அதிகரிக்கும். ஆகவே பரிசை பெறுபவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள்.
Libra health,
உங்கள் உடல்நிலை இன்று மிக நன்றாக உள்ளது. ஆனால் சிறு சிறு வலி உபாதைகளால் நீங்கள் அவதிப்பட நேரிடலாம். எனவே எளிய உடற்பயிற்சிகளை செய்யவும், உணவு முறையிலும் கவனம் செலுத்தவும்.
Scorpio overview,
நெருக்கமானவரின் உறவு பாதிக்கப்படும் வாய்ப்பு உள்ளது. நிலைமை சரியாக உங்களால் முடிந்ததை செய்யுங்கள். உங்களது நாக்கை கட்டுப்படுத்துங்கள். இல்லையென்றால் பின்னால் வருத்தப்பட வேண்டியிருக்கும். உங்கள் பேச்சுவார்த்தை நிலைமையை சீர் செய்யுங்கள்.
Scorpio romance,
உங்கள் குடும்ப உறுப்பினர் ஒருவர் மற்றவரது விஷயத்தில் தலையிடக்கூடும். இந்த விஷயத்தில் தெளிவாக இருந்து உங்களால் முடிந்தவற்றை செய்யுங்கள். உங்களது உறவினர் எவரையும் காயப்படுத்தாதீர்கள். கவனமாக நடவடிக்கை எடுத்து செயல்படுங்கள்.
Scorpio career,
உங்கள் வேலைவாய்ப்பு துறையில் இன்று நீங்கள் துக்கமும் எதிர்பார்ப்பும் கொண்டிருப்பீர்கள். இன்றைய தினத்தில் நீங்கள் அமைதியுடன் இருக்க வேண்டும். மேலதிகாரியுடனோ சக பணியாளர்களிடமோ மோதல் ஏற்படாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். அனைவரும் சிறு மோசமான நாட்களை கண்டிருக்கலாம். ஆனால் அதை நீங்கள் எவ்வாறு எதிர்கொள்வீர்கள் என்பதுதான் முக்கியம். உங்கள் மீதான நல்ல எண்ணங்களை நீங்கள் இழந்த பின் விவாதத்தை ஜெயிப்பதில் என்ன பலன்?
Scorpio finance,
வெளிநாட்டில் இருந்து நிதி பெறும் நிறுவனத்துடன் இருப்பவர்களுக்கு சில லாபங்கள் ஏற்படலாம். புதிய வாடிக்கையாளர்கள் மூலம் ஆர்டர்கள் வரலாம். அதை நன்றாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதற்காக நீங்கள் கடினமாக உழைத்திருக்கிறீர்கள். பொதுவாக நிதி லாபங்கள் ஏற்படும்.
Scorpio health,
இன்றைய தினத்தில் மிகவும் எச்சரிக்கையாக இருக்கவும். இரத்த அழுத்தம் அதிகமாக வாய்ப்பளிக்காதீர்கள். மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள். எளிமையான உடற்பயிற்சிகளை செய்வதன் மூலம் உங்கள் உடல் நலத்தில் முன்னேற்றம் ஏற்படும்.
Sagittarius overview,
இன்று வீட்டில் இணக்கம் மற்றும் அமைதி ஏற்படும். இது உங்களது குடும்பத்திற்கு முக்கியமான நேரம். உங்களது உறவை உங்களால் பலப்படுத்த முடியும். இது போன்ற அன்பான தருணங்கள் உங்களது உணர்ச்சி பூர்வமாக வைத்திருக்கும். உங்களது உறவுகள் ஆழமாகவும் நன்றாகவும் ஆவதை உறுதி செய்து கொள்ளுங்கள்.
Sagittarius romance,
ஒரு நல்ல மனநிலை மற்றும் அக்கறையான போக்கு இன்று உங்கள் காதல் வாழ்க்கையை மகிழ்ச்சி பெருக்கில் ஆழ்த்தும். ஒரு ஆச்சரியமான உணர்வை இது கொண்டு வருவதோடு நீங்கள் வாழ்நாள் முழுவதும் போற்றி பாதுகாக்கக்கூடிய அரிய பொக்கிஷத்தையும் அளிக்கும்.
Sagittarius career,
சிலர் உங்களை குப்புறக் கவிழ்க்க முனையலாம். உங்களின் உள் பலத்தை பயன்படுத்தி அந்த நெருக்குதலை தாக்குப்பிடியுங்கள். வேலை செய்யும் இடத்தில் வதந்திகளை பரப்புவதிலிருந்து உங்களை நீங்களே விலக்கிக் கொள்ளுங்கள். அலுவலகத்தில் எந்தவித சேஷ்டைகள் நடந்தாலும் பங்கெடுக்காமல் அதிலிருந்து தூரவே நில்லுங்கள். ஏனென்றால் இறுதியில் யாராவது ஒருவரின் உணர்வுகளை நீங்கள் புண்படுத்த நேரிடும்.
Sagittarius, finance.
பணம் பல வழிகளில் வரும். இன்சூரன்ஸ் அல்லது நிரந்தர வைப்பு நிதியில் ஏதாவது முதலீடு செய்திருந்தால் இன்று அதற்கான நல்ல பலன் கிடைக்கும்.
Sagittarius, health.
இரத்த அழுத்தம் தொடர்பான பிரச்சனை உங்களுக்கு இன்று இருக்கலாம். வழக்கமான பயிற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இரத்த அழுத்தத்தை குறைவாக வைத்துக் கொள்ள முயற்சி செய்யுங்கள். நல்ல நிபுணரிடம் ஆலோசனை பெறுங்கள்.
Capricorn, overview.
இன்று நீங்கள் சமூகத்தில் ஒத்துப்போக விரும்புவதால் நண்பர்களுடன் நடன மேடையில் காணலாம். எதிர்பாராத நண்பர்கள் உங்களை காண வருவார்கள். அவர்களை திறந்த கரங்களோடு வரவேற்று மகிழுங்கள். வீட்டில் அமைதியும் சந்தோஷமும் நிலவும்.
Capricorn, romance.
நீங்கள் ஒன்றாக நீண்ட காலமாக இருந்து வந்தாலும் இன்று உங்கள் காதல் வாழ்க்கையில் காதல் மீண்டும் சுடர்விடும். உங்கள் குழந்தைகள் மற்றும் பெற்றோருடன் இருந்து வந்தாலும் இன்று கூடுதலான அக்கறையையும் பாசத்தையும் நீங்கள் பெறுவீர்கள். இது உங்கள் உறவுக்கென ஆரோக்கியமானது மற்றும் அதை வெளிப்படுத்த நீங்கள் தயங்கக்கூடாது.
Capricorn, career.
உங்களின் ஆழ்ந்த அறிவுசார் திறமை உங்களின் வியாபார பிரச்சனைகளை தீர்க்கும். அனைவரும் பாராட்டுவார்கள். பிறரை ஊக்குவிக்கும் தன்மை மேலதிகாரியின் பாராட்டை பெற்றுத்தரும். பணிகள் உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கும்.
Capricorn, finance.
இன்றைய தினம் நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய தினம். எனவே நீங்கள் உங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை வைத்து மற்றவர்களுக்கு உதவி செய்யுங்கள். உங்களிடம் இருக்கும் பணத்தால் நிச்சயமாக மற்றவர்கள் பயன்பெறுவார்கள். இது உங்களிடம் உள்ள பணத்தினால் மட்டுமல்ல, உங்களிடம் இருக்கின்ற நல்ல குணத்தால் கூட என்பதை பற்றி நீங்கள் கவனமாக இருங்கள்.
Capricorn, health.
கடந்த காலத்தை பற்றி அதிகம் சிந்திப்பது சக்தியை வீணடிக்கும். அந்த சக்தியை சேமித்து சாதகமான வழியில் பயன்படுத்துங்கள். கடந்த காலத்தை பற்றி அதிகம் சிந்திப்பது மனப்பிரச்சனைகளை ஏற்படுத்தும். நிகழ்காலத்தில் கவனம் செலுத்தி நேர்மறையாக செயல்பட்டால் நன்றாக உணர்வீர்கள்.
Aquarius, overview.
உங்களது வாழ்க்கை குறித்து மனக்கலக்கங்களை கொள்வீர்கள். நீங்கள் மிகுந்த மன வருத்தத்தை அடைவீர்கள். அதை எப்படி அகற்றுவது என்பதில் கவனம் செலுத்த வேண்டும். பாதுகாப்பு இல்லாதது போல உணர்ந்தாலும் பின்னர் அச்சங்கள் விலகி நிலையாக உணர்வீர்கள்.
Aquarius, romance.
நீங்களும் உங்களது துணையும் இந்த நேரத்தில் ஒன்றாக இணைந்திருப்பீர்கள். அதனால் உங்களது உறவை பற்றி ஏதேனும் தெரிவிக்கப் போகிறீர்கள் என்றால் அது குறித்து திட்டமிடுங்கள். அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளும் வாய்ப்பு இருக்கிறது.
Aquarius, career.
கணினி துறையில் இருப்பவர்களுக்கு தங்களது திறனை நிரூபிக்கும் வாய்ப்புகள் வரும். எனினும் அதன் வெற்றி உங்களது சக பணியாளர்களின் ஒத்துழைப்பை பொறுத்து உள்ளது. அதனால் விரும்பிய பலனை பெற சக ஊழியர்களுடன் இணக்கத்துடன் இருங்கள். அதே சமயம் வெற்றிக்கு வழிவகுக்க உத்திகளையும் திட்டங்களையும் கவனமாக ஏற்படுத்துங்கள்.
Aquarius, finance.
இன்று பணப்புழக்கம் மிக அதிகமாக இருக்கும். பணம் வந்த வேகத்தில் செலவாவதை காண்பீர்கள். உங்களது செலவுகளை குறைக்க முயற்சி செய்யுங்கள். தேவையானவற்றில் மட்டும் செலவு செய்யுங்கள். ஆடம்பர செலவு வேண்டாம்.
Aquarius, health.
இன்று அச்சமூட்டும் சம்பவங்கள் ஏற்படலாம் என்பதால் கெட்ட கனவுகள் ஏற்படுவது குறித்து எச்சரிக்கையாக இருங்கள். தூங்கச் செல்லும் முன் கவலை ஏதும் இல்லாமல் மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளவும்.
Pisces, overview.
இன்று பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். நெடுந்தூரம் பயணம் செய்ய விரும்பக்கூடும். சில பணிகளால் தடை ஏற்படும். பொறுப்புகள் அல்லது கடமைகளை அலட்சியப்படுத்தாமல் நடுநிலை வகிக்க முயற்சி செய்யுங்கள். அனைவரையும் திருப்திப்படுத்த முடியாது. ஆனால் குறைந்தபட்சம் அனைத்து தரப்பிலும் முன்னேற்றத்தை ஏற்படுத்த முடியும்.
Pisces, romance.
காதல் உறவுகளில் இருப்போருக்கு இன்று ஏராளமான ஆச்சரியங்கள் காத்திருக்கின்றன. நீங்களும் உங்கள் துணைவரும் ஒருவரை ஒருவர் ஆச்சரியத்தில் ஆழ்த்த முயல்வீர்கள். உங்கள் அன்பையும் பாசத்தையும் அளவுக்கு அதிகமாகவே இன்று வெளிப்படுத்துங்கள். வரவிருக்கும் நாட்களில் இதன் பலனை நீங்கள் காண்பீர்கள்.
Pisces, career.
இன்று பங்கு அல்லது பங்குச் சந்தையில் பணியாற்றுபவர்களுக்கு நல்ல நாள். உங்களது தேர்வுகள் சிறப்பானதாக இருக்கும். உங்களது தேர்வுகளை சந்தேகப்படாதீர்கள். உங்களது தற்போதைய நிலையை மதிப்பீடு செய்யுங்கள்.
Pisces, finance.
நீங்கள் வீட்டில் முதலீடு செய்தால் அதிக லாபம் கிடைக்கும். நீங்கள் இந்த திட்டத்தில் கடுமையாக உழைத்து வந்தீர்கள். இறுதியில் உங்களுக்கு வெற்றி உண்டாகும். நீங்கள் நீண்ட கால மற்றும் குறைந்த கால பலனை அடைவீர்கள். முயற்சிகளால் லாபம் உண்டாகும்.
Pisces, health.
உங்கள் உடல் நலத்தை மேம்படுத்த இன்று நீங்கள் ஆர்வம் காட்டுவீர்கள். உடலையும் மனதையும் மேம்படுத்த யோகா மற்றும் தியானங்களில் ஈடுபடுவது குறித்து சிந்திப்பீர்கள். உணவு கட்டுப்பாட்டிலும் ஆர்வம் காட்டுவீர்கள். இதன் மூலம் உங்கள் உடல் திறனை உயர்த்திக் கொள்ள முடியும்.